ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நேரத்தை எப்படி செலவு பண்ணுறான் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவன் வந்து ஒரு மகிழ்ச்சி உடையவனாக இருக்கானா அல்லது துக்கம் உடையவனாக இருக்கானா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் அவனுடைய அந்த நேரம் குறித்த சிந்தனை இருக்கே, அந்த டைம் பெர்ஸ்பெக்டிவ், அதுதான் அவனுடைய வாழ்க்கையவே தீர்மானிக்குது. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே நேரத்தை பற்றிய ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நம்ம எல்லாருமே இப்போ வந்து காலையில் 7:50, 7:40, 7:50, 7:55 அதில் இருந்தால் கூட இப்போ வந்து 7:45க்கு கிளம்பணும் ஆஃபீஸ்க்குங்கிறவங்களுக்கு ஒரு டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. 10 மணிக்கு தான் ஆஃபீஸ் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு வந்து நைட் ஷிஃப்ட்டில் வேலை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு இப்போ ஒரு டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. இன்றைக்கி எக்ஸாம் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த டைம் பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் வந்து சந்தோஷமாக இருக்கமா, மகிழ்ச்சியாக இருக்கமா, வெற்றியாளராக இருக்கிறோமா, சாதனையாளராக இருக்கமா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவில் இருப்பாங்க, எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளில் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேளிக்கைகளில் உடனடியாக தூய்க்க மாட்டாங்க, அதை கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. இப்போதைக்கு இன்றைக்கி படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சினிமா பார்ப்பேன். தாங்கள் அனுபவிக்க வேண்டியதை கொஞ்சம் தள்ளி போடுறது. இந்த ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறவங்க தான் வந்து நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். அப்போ முதல்ல ஒரு சில மாணவர்கள் மட்டும் இந்த காலேஜில் வந்து ரொம்ப நல்லா படிக்கிறாங்களே, அவங்க மட்டும் ரொம்ப ஷைன் பண்ணுறாங்களே, இந்த ஆஃபீஸில் வந்து சில பேர் மட்டும் ரொம்ப கச்சிதமாக வேலை பார்க்குறாங்களே, அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவில் இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவில் வாழ கற்றுக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒத்து வராது. சில பேர் என்னென்னா இந்த நொடியை என்ஜாய் பண்ணுவோம், நாளை என்பது நிச்சயம் அல்ல, நேற்று என்பது முடிந்து போனது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளவர்கள் இருக்காங்க. ப்ரெசன்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறவங்க ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறவங்க தான் தொலைநோக்கு பார்வையோடு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை பற்றிய தொலைநோக்கு பார்வை, அவங்களுடைய நிறுவனத்தினுடைய தொலைநோக்கு பார்வை, அவங்களுடைய நாட்டை பற்றிய தொலைநோக்கு பார்வை, இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். அவங்க குடும்பத்தை பற்றி ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா வேலைக்கு சேர்ந்த உடனே சீட்டு போடுவாங்க, எங்கே நிலம் வாங்குறதுன்னு கடனோ உடனோ பட்டு ஒரு சின்ன லேண்ட் வாங்கிடுவாங்க, 5 வருஷத்தில் வீடு கட்டிடுவாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவில் அதுக்கு சேமிப்பான். எல்லாரும் டிஃபன் வெளியே போய் சாப்பிடும்போது அவன் தயிர் சாதம் கொண்டு வருவான். Is delaying the gratification. இதுதான் அந்த ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவ். சில பேர் வந்து பாஸ்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவில் இருப்பாங்க, சில பேர் ப்ரெசன்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவில் இருப்பாங்க. இந்த ப்ரெசன்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவ்லேயும் சில பேர் வந்து பாசிட்டிவாக இருப்பாங்க.
சில பேர் நெகட்டிவாக இருப்பாங்க. இந்த பாசிட்டிவான ப்ரெசன்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவில் இருக்கிறவங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பாங்க. நெகட்டிவாக இருக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா எதையாவது ஒன்றை வந்து நெகட்டிவாகவே பார்த்துட்ருப்பாங்க. இந்த மாதிரி இந்த நெகட்டிவ் டைம் பெர்ஸ்பெக்டிவை ப்ரெசண்ட்டில் இருக்கிறவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப மிசரபிள் ஆக்கிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கவங்களையும் மிசரபிள் ஆக்குவாங்க. இன்னொன்று வந்து பாஸ்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவ். இந்த பாஸ்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவ்லேயும் பாசிட்டிவ் உண்டு, நெகட்டிவ் உண்டு. இப்போ பாசிட்டிவ் டைம் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க பழகின ஊர், சின்ன வயசில் படித்த பள்ளிக்கூடம், அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அப்போ ஊரில் இருந்த ரிலேட்டிவ்ஸ், இவங்கெல்லாம் நினச்சி அவங்க ரொம்ப அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. அந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஊருக்கு போனால் சொந்தக்காரங்க எல்லாம் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு ஆளாளுக்கு ஒரு ஸ்வீட் பேக்கெட் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு சந்தோஷமாக இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, ஏழையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு புடவை வாங்கிட்டு போய் கொடுத்து அப்படியே மகிழ்ச்சியாக எல்லாரையும் பார்த்துட்டு வருவாங்க. அது வந்து பாஸ்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவில் பாசிட்டிவாக இருக்கிறவங்க. இதே ஒரு கோஷ்டி என்ன பண்ணுவாங்கன்னா நெகட்டிவாக இருப்பாங்க. அவங்க எப்படின்னா, நான் இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தேன்னா ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கியிருக்கலாம், காலேஜில் மட்டும் நான் கொஞ்சம் ஒழுங்காக வந்து படிச்சிருந்தேன்னா இதை விட நல்ல கம்பெனிக்கு போயிருந்துருக்கலாம், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேயா, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா பணக்கார பொண்ணாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம், வசதியாக இருந்திருக்கலாம், இப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதை பண்ணியிருக்கலாம், இதை பண்ணியிருக்கலாம், இது மாதிரியே யோசிச்சுட்டு இருந்தால் அவங்க லைஃப் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, வெற்றி பெறணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருந்தால் வெற்றி தானாக கிடச்சிரும். ரெண்டாவது, ஃப்யூச்சர் டைம் பெர்ஸ்பெக்டிவில் இருக்கணும். எப்பெல்லாம் நம்ம ப்ரெசன்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவில் இருக்கோமோ அப்போ பாசிட்டிவாக இருக்கணும். பாஸ்ட் டைம் பெர்ஸ்பெக்டிவில் போகும்போதும் பாசிட்டிவ் தாட்ஸை வச்சுக்கணும். அப்படி வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகளை நாம் நிகழ்த்த முடியும். இரண்டாவது, மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். மூன்றாவது, எல்லோருடனும் நட்புறவோடும் இருக்க முடியும். இதை நாம் நாளும் கடைபிடித்தால் நம்மை சுற்றி நாம் ஆக்கப்பூர்வமான அதிர்வலைகளை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.